அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் செய்ய வேண்டிய உப்பு ஜாடி தாந்திரீகம் எதுக்காகனா, உங்கள் வீட்டில் பணம் குவிய, பணம் சேர, வருமான வாய்ப்புகள் உங்கள் குடும்பத்திற்கு அதிகரிக்க, செல்வ வளம் பெருக இந்த சூட்சமம் நம்பிக்கையோடு செய்யும் பொழுது இந்த தாந்திரீக சூட்சமம் மிகப்பெரிய பலன் தரும். இந்த ஆடியோ கேட்டுட்டு இருக்க நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 10 பேருக்காவது பகிர்ந்துக்கோங்க. நீங்கள் இந்த சூட்சமத்தை ஆடியோ கேட்டோன்னே அடுத்த நாளே செஞ்சிருங்க. ஏன்னா இதை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்ய வேண்டும். பிப்ரவரி மாதம் முழுவதும் இந்த சூட்சமத்தை பின்பற்ற வேண்டும். என்ன செய்யணும்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில தீபமேற்றி இறை வழிபாடு செஞ்சுட்டு 9 ஏலக்காய்களை எடுத்துக்கொள்ளுங்கள். பூஜை அறையில் நின்று முழு பக்தியோடு உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த 9 ஏலக்காய்களையும் உங்கள் வீட்டின் உப்பு ஜாடியில் போட்டு வையுங்கள். அவ்வாறு போடும்போது மனசுக்குள்ளேயே சங்கல்பம் பண்ணிக்கோங்க, எனது குடும்பத்தில் வருமானம் அதிகரிக்கப் போகுது, மகாலட்சுமி தாயின் பரிபூர்ணமான அருள் என் குடும்பத்திற்கு கிடைக்கப் போகுது, நாங்கள் செல்வ செழிப்புடன் வாழப்போகின்றோம் அப்படின்னு மனதுக்குள்ள ஒரு 3 வாட்டி சொல்லிட்டு உப்பு ஜாடியில அதை போட்டு வையுங்கள். பிப்ரவரி மாதம் முழுவதும் அது இருக்கட்டும். பிப்ரவரி மாதம் முடிஞ்சோடனே அந்த ஏலக்காய்களை எடுத்து நீங்கள் எப்படி வேணால் பயன்படுத்திக்கலாம், அல்லது அப்புறப்படுத்தலாம், அல்லது தூளாக்கி சாம்பிராணியோட கலந்துக்கலாம். மார்ச் மாதம் இதே மாதிரி ஒரு சூட்சம் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். இது இந்த பிப்ரவரி மாதத்துக்கான சூட்சமம். நம்பிக்கையோடு செய்யுங்க. உப்பு மகாலட்சுமி தாயின் அம்சமாக கருதப்படுகின்றது. நல்லதே உங்களுக்கு நடக்கும் என்பதை ஆசீர்வாதத்தோடு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு அற்புதமான அறிவிப்பு. இந்த பிப்ரவரி மாதத்தில் மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாள் வருது. அதுதான் மகா சிவராத்திரி. பிப்ரவரி 15ஆம் தேதி மாலை 6 மணி முதல் மறுநாள் காலை 6 மணி வரை 4 ஜாம நேரத்தில் மிக எளிமையாக நாங்கள் சொல்லித்தரும் சிவபூஜையை செய்து சிவனிடம் நீங்கள் வரத்தை கேட்டால் அந்த வரம் அப்படியே கிடைக்கும். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த மகா சிவராத்திரி குருவுடன் சேர்ந்து சிவத்துடன் கலக்க 4 சிவபூஜைகள் எப்படி செய்வது என்று தெரிந்து கொள்ள, இரவு கண் விழித்து இருக்க முடியாதவங்க பகல்ல என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ள, சிவ தீட்சை மானசீக முறையில் பெற, உங்கள் குடும்பத்தின் ஒரே ஒரு பிரார்த்தனையை சிவனிடத்தில் சேர்க்க சேருங்கள் மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவில். இந்த வருடம் மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவில் சேரக்கூடிய அத்தனை பேருக்கும் கண்டகி சிவ சாலிகிராம் மற்றும் மகா வில்வவேர் பிரசாதமாக வழங்கப்படும். விவரம் தெரிந்து கொள்ள மேலே உள்ள எனது வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, அல்லது சிவராத்திரி ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இந்த குழுவுக்கு பிப்ரவரி 14ஆம் தேதி இரவு 10 மணி வரை மட்டுமே பதிவுகள் நடைபெறும். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.